உங்கள் அமைதியான ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு கோவை அனன்யாசின் நன்னா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.
இந்த வாரம் நடந்த முக்கியமான ஹேப்பனிங்னு பாக்குறப்ப உலக லெவல்ல ஈரான் வந்து இஸ்ரேலை ஏவுகணை கொண்டு தாக்கின அந்த நிகழ்வு தான். 181 ஏவுகணைகளை கொண்டு வந்து ஈரான் இஸ்ரேலை தாக்கியிருக்கு. ஆனா வந்து 90% அந்த ஏவுகணை தாக்குதலை நாங்கள் முறியடிச்சிட்டோம்னு israel வந்து சொல்றாங்க. 80% எங்களோட இலக்குகளை கரெக்டா போய் அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஈரான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு உயிரிழப்பு கூட இல்லைன்னு சொல்லிட்டு வந்து israel சொல்றாங்க. இருந்தா கூட இந்த டென்ஷன் இன்னும் தான் இருக்கு. இதை விட்டுனா நிறைய கேள்வி தான் நம்ம நிகழ்ச்சி வந்து கேட்கப்பட்டிருக்கு. நம்ம ஷோல பேசாத விஷயங்கள்லாம் இந்த நிகழ்ச்சியில வந்து பேசலாம். கார்த்திகேயன்கிற நேயர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, ஈரான் israel யாரிடம் அதிக அணுகுண்டு உள்ளதுங்கிற கேள்வி வந்து கேட்டிருக்காரு. அதே மாதிரி யார் ரொம்ப பலம் வாய்ந்தவங்க நிறைய பேர்லாம் கேட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்கலாம். அதுல 1979 இஸ்லாமிய புரட்சிக்கு முன்னாடி வரைக்கும் இஸ்ரேலும் ஈரானும் நண்பர்களாக தான் இருந்தாங்க.
ம்.
இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு ஈரான்ல அமைஞ்ச அந்த அரசாங்கம் இஸ்ரேல ஒரு விரோத போக்கா தான் பார்த்தாங்க. இப்ப எதிரியா நின்று வந்து சண்டை போட்டிருக்காங்க. israel எந்த நேரத்துல வேணாலும் ஈரானை தாக்கலாம்லாம் சொல்றாங்க. இப்ப என்னன்னா, இஸ்ரேலோடைய நிலப்பரப்பை வச்சு பாக்குறப்ப ஈரானோட நிலப்பரப்பு இஸ்ரேலோட 2 மடங்கு அதிகம்.
ம்.
ஈரானுடைய மக்கள் தொகை 9 கோடி பேரு, இஸ்ரேலுடைய மக்கள் தொகை 93 லட்சம் பேர்.
ம்.
93 லட்சம் பேர் வச்சுட்டுதான் நெதன்யாகு இவ்வளவு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்.
சரி, ஓகே, இஸ்ரேலுடைய மக்கள் இந்த போருக்கு எதிராக தான் இருக்காங்க. ஏன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி கூட israel மக்கள் 5 லட்சம் பேர் ஒன்று திரண்டு நெதன்யாகு பதவி விலகணும், எங்களுக்கு இந்த போர்ல உடன்பாடு கிடையாது, ஏன்னா ஹமாஸ் வந்து பிணை கைதிகளா நிறைய பேர் பிடிச்சிட்டு போனாங்க, நிறைய பேர் கொண்டுட்டதா சொல்றாங்க. அது காரணம் நெதன்யாகுடைய தவறான ஒரு கொள்கை தான், தவறான முடிவு தான் சொல்லிட்டு அந்த மக்கள் நினைக்கிறாங்க. israel மக்களுக்கு இதுல பெரிய ஆர்வமே கிடையாது.
ஆமா.
ஆனா
ஏன் அப்படின்னா, அந்த பிணை கைதிகளா அங்க நம்ம மக்கள் இருக்காங்க. அவங்கள மீட்டுட்டு வரணுங்கிற ஒரு காரணம் தான். இல்லன்னா வந்து அவங்க எப்பவுமே ஹமாஸுக்கு எதிரா இந்த மாதிரியான தாக்குதல் நடக்கும்போது அதை கொண்டாடிட்டு தான் இருந்திருக்காங்க கடந்த காலங்கள்ல.
கடந்த காலம் கொண்டாடி தான் இருந்திருக்காங்க.
ஆமா. அதுவும் ரெண்டா
பட் ஆனா இந்த சமயத்துல எதிர்க்கிறாங்க, நெதன்யாகு பதவி விலகணும், இந்த போர் வேணாம்னு தான் வந்து மக்கள் வந்து நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க. ம்.
ஆனா பாலஸ்தீனத்துக்கு எதிரான கருத்துல கொண்ட மக்கள் தான் israel இருக்காங்க, அது வந்து மறுக்க முடியாதுதான்.
ம்.
சரி, ஈரானை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ லேண்ட் இருந்தாலும் இவ்வளோ மக்கள் தொகை இருந்தாலும் அவங்களோட வான்வெளி பாதுகாப்புங்கிறதுல ஒரு பெரிய லெவல்ல அவங்க முன்னேறலைங்கிறதான் தெரியுது. அதே மாதிரி அவங்க கிட்ட வந்து ஒரு போர் விமானங்கள் கூட இல்லை. இப்ப ஈரான் வந்து உக்ரைன் ரஷ்யா வார் நடந்தப்ப ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க ஈரான்.
ம்.
அதனால கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கலாம், கொஞ்சம் டெக்னாலஜி வழங்கலாம்னு சொல்லப்பட்டா கூட அதிகாரப்பூர்வமா இது வரைக்கும் ரஷ்யா உதவி செஞ்சுதாங்கிறது வெளிப்படையா நமக்கு யாருக்குமே தெரியல.
ம்.
இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் உலகத்திலே மேம்பட்ட ஒரு விமானப்படையை வந்து கொண்டிருக்காங்க. அதனாலதான் அந்த Iron Dome வந்து அமைச்சு கிட்டத்தட்ட எல்லாத்தையும் வந்து ஏவுகணை வந்து காலி பண்ணிருக்காங்க அமெரிக்காவோட உதவியோட.
ம்.
அவங்க கிட்ட ஒரு 14 போர் விமானங்களுமே இருக்கு israel கிட்ட.
ம்.
சரி, அடுத்து முக்கியமான கேள்வி வரும், அணுகுண்டு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஈரான் கிட்ட அணுகுண்டு இல்லவே இல்லை. ஆனா யுரேனிய துகள்கள் இப்ப 2015 வல்லரசு நாடுகள் அணு சக்தி ஒப்பந்தம் வந்து போடப்பட்டது. அது வந்து 60% மேல யுரேனியம் இருக்கக்கூடாதுங்கிறதா ஒப்பந்தம்.
ம்.
ஆனா அதை மீறி ஈரான் தொடர்ந்து வெளிப்படையாவே அதை வந்து செறிவூட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எவ்வளவு இருக்கு அப்படின்னா ஈரான் கிட்ட 83.7% யுரேனிய துகள்கள் இருக்குங்கிறாங்க. கிட்டத்தட்ட அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கான நெருங்கின ஒரு யுரேனியம் அவங்க வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
ஆனா அணுகுண்டு இல்லைங்கிறது வெளிப்படையா வந்து தெரியும்.
ஓ!
ஆனா ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல எங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டிக்காக தான் நாங்க யுரேனியத்தை வந்து செறிவூட்டிக்கிட்டு இருக்கோம்னு தான் சொல்றாங்க. ஆனா இஸ்ரேலுக்கிட்டையும் அணுகுண்டு இருக்கா இல்லையாங்கிறது இது வரைக்கும் வெளிப்படையா israel வந்து சொன்னது கிடையாது. ஆனா ஈரான் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா வளர்ந்த நாடுகள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல்கிட்ட இருக்கா இல்லையாங்கிறது தெரியலங்கிறாங்க. ஆனா ஒரு குட்டி நாடு இருந்தா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ம். ம்.
இப்ப இந்த ரெண்டு நாடுகிட்டையும் அணுகுண்டு கிடையாது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு போனப்ப கூட அமெரிக்கா செஞ்ச தவிர israel செய்யாத நம்புறேங்கிறத வர வந்து சொல்லிட்டு போயிருக்காரு.
Okay, okay.
ஆனா அணுசக்தி நிலையங்களை குறிவைக்குது israel அமெரிக்காவும் சேர்ந்துங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே இருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்கா வந்து நாங்க இந்த போருக்கு எதிரானவங்க, போர் வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தா கூட தொடர்ந்து ஆயுதங்களை சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கு.
ம்.
ஒன்னு சொல்றது ஒன்னா இருக்கு, செய்யறது வேறையா இருக்கு அமெரிக்கா. இப்ப எலெக்ஷன் வேற அவங்க பக்கத்துல இருக்கு. அடுத்த மாசம் நேரம் எலெக்ஷன் முடிஞ்சு யார் அடுத்த அதிபருங்கிறது தெளிவா தெரிய வந்துடும். அதனாலதான் டொனால்ட் ட்ரம்ப் 2018ஆம் ஆண்டு யுரேனியம் நிறைய சேகரிக்கிறதுனாலதான் ஒரு பொருளாதார தடை ஈரான் மேல வந்து விதிச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப அணுகுண்டு இல்லைங்கிறதுனால நம்ம சந்தோஷம்லாம் பட முடியாது. இந்த டென்ஷன், இந்த போரே வந்து நிப்பாட்டணும். எந்த விதமான ஏவுகணையும் இல்லாம எந்த வித மக்களும் வந்து கொல்லப்படாம இருக்கணும்னு எல்லாருமே விரும்புறோம்.
ம்.
அங்க இருக்கிற மக்களை தான் விரும்புறாங்க. பட் நாட்டு தலைவர்கள் அப்படி விரும்புறது இல்லை. முக்கியமா வந்து அயதுல்லா அலி, ஈரானுடைய
உச்சபட்ச தலைவர்.
உச்சபட்ச தலைவர், அவர் வந்து israel ஒரு புற்றுநோய் கட்டி அதை அழிக்கணும்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அவருமே.
ம். ம்ஹ்ம்.
இதெல்லாம் இந்த வார்த்தை போர், இதெல்லாம் ஏவுகணை போர் எல்லாமே இன்னும் கொஞ்சம் மேலும் மேலும் மிடில் ஈஸ்ட்ல கொஞ்சம் பதவிப்பு தான் உண்டாகிக்கிட்டு இருக்கு.
ம். அடுத்த கேள்வியுமே இந்த Iran Israel மோதலை ஒட்டி தான் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இதனால இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லி பேசுங்கன்னு அஸ்வின்கிற நேயர் கேட்டிருக்காரு. இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நம்ம அந்த IMEC அப்படிங்கிற ஒரு காரிடாரை வந்து நம்ம வந்து இந்த G20 மாநாட்டில் ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியா, மிடில் ஈஸ்ட், யூரோப்பை வந்து மிடில் ஈஸ்ட் வழியா அடையிறதுக்கான ஒரு புது பாதை தான் இது. இதனால நமக்கு வந்து நேரக்குறைவு, அதே மாதிரி நமக்கான அந்த செலவும் குறையும் நம்ம ஏற்றுமதி பண்றதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறையில இருந்து இந்த திட்டத்தை பத்தி நிறையவே பேசியிருந்தாங்க. கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சரும் வந்து நிறைய பேசிட்டு இருந்தாரு. இது வந்து கப்பல் வழி மட்டும் இல்லாம ரோடு வழியாகவும் ட்ரெயின் வழியாகவும் அப்படியே போய் ரஷ்யா வரையும் போகுது இந்த பாதை. இந்த பாதை அமைக்கிறதுல ரொம்ப தீவிரமா தான் இந்தியா களமிறங்கி இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த ரெட் சி வழியா தான் இதெல்லாம் போக வேண்டியது இருக்கு. ஸோ அங்க அந்த மிடில் ஈஸ்ட்ல ஒரு பதற்றமான ஒரு சூழல் இருக்கிறதுனால அந்த பாதை அமைக்கிறதுல தாமதமாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி இந்த மோதல் நீண்டுகிட்டே போச்சு அப்படின்னா அது ஒரு அன்சேஃப் ரூட்டா மாறிடுச்சுன்னா அந்த கனவே வந்து தகர்ந்து போயிடுறதுக்கான ஒரு இதுவும் சூழலும் இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இதை தாண்டி நம்ம வந்து ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய க்ரூட் ஆயில் வாங்குறோம். வாங்கினா கூட இந்த பக்கம் மிடில் ஈஸ்ட்ல இருந்தும் நமக்கு நிறைய வந்து க்ரூட் ஆயில் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த சப்ளை குறைஞ்சிரும், பற்றாக்குறை ஏற்படும், அதே நேரத்துல கச்சா எண்ணெயோட விலையும் அதிகரிக்கும் இந்த மோதல்னால அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் அதிகரிச்சாங்க அப்படின்னா, ஏன்னா வந்து ஈரான் தான் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த க்ரூட் ஆயில்லாம் அங்கதான் நிறைய கிடைக்குது அப்படிங்கும்போது அந்த வளம் இருக்கு அப்படிங்கும்போது அங்க போர் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய டிசாஸ்டரா தான் மாறும் அப்படிங்கிறதுனால அதுவுமே அந்த க்ரூட் ஆயில் விலை ஏறிச்சுன்னா இங்க சும்மாவே பெட்ரோல் விலையெல்லாம் ஏற்றி வச்சிருக்காங்க, இன்னும் ஏறுச்சுன்னா அது சாமானிய மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா தான் மாறும்.
நம்ம $75 வரைக்கும் வந்திருக்கு இப்ப. ஏன்னா வந்து சில வாரங்களுக்கு முன்னாடி 65 66 வரைக்கும் வந்துருந்தது.
பேரல். ம்.
முதல்ல 85 இருந்தது, கம்மியாகி இப்ப நடுவில் வந்து நிக்குது. இன்னும் வந்து israel ஈரானை தாக்குச்சு அப்படின்னா இன்னும் அதிகமாக தான் கணிக்கிறாங்க.
ம். ஆமா, இதே மாதிரி தங்கம் விலையில மாற்றம் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ்ல நாகப்பன் சாரோட வந்து பேசியிருந்தோம்.
ம். ஆமா. ஸோ அதனால ஓரளவு பாதிப்பு இருக்கும். பட் எந்த போரும் இல்லாம முடிஞ்சிருச்சுன்னா எல்லாருக்குமே நல்லதா தான் இருக்கும் அது.
ஆமா, இதுல என்னன்னா ட்ரேடு வேற நடக்குது இந்தியால. இப்ப வந்து பாக்குறப்ப 2024 நிதியாண்டுல 4.5 பில்லியன் அளவுக்கு இந்தியாவில இருந்து இஸ்ரேலுக்கு எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு.
ம்.
அதே மாதிரி இம்போர்ட் ஆனது பாக்குறப்ப 2 பில்லியன் இஸ்ரேல இருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் ஆயிருக்கு பல பொருட்கள்.
ம்.
இதெல்லாமே பாதிப்புக்கு உள்ளாகும். அதே மாதிரி ஈரான், லெபனான் நாடுகளையும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
இப்ப இந்த போர் நடந்துகிட்டு இருக்க வேலையில நிறைய எக்ஸ்போர்ட்லாம் கூட பாதிக்கப்படுங்கிறாங்க. ஏன்னா வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டே கடல் வழியா தான் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இப்ப அந்த கடல் வழி தடம் பாதிக்கப்பட்டது அப்படின்னா எல்லா பொருளோட விலையுமே உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் வந்து கணிக்கிறாங்க. ஏன்னா இப்ப கூட வந்து ரெட் சீல ஒரு பிரிட்டன் கப்பல் வேற அடிச்சு உடைச்சிருக்காங்க, ஹவுதி அமைப்பு.
ஓகே. ம். ஹவுதி அமைப்பு. ம்.
இப்ப அதனால இப்ப நிறைய பேர் ஏன்னா கண்டெய்னரா அவ்வளவு லாஸை தாங்க முடியாதுல்ல, இன்னும் என்ன நடக்குங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியல.
ம்.
பட் அமைதி திரும்பணும். சக்திகர நேயர் வந்து கேட்டிருக்காரு, அதை நான் படிக்கிறேன்.
ம்.
வருண் வந்து பயாஸ்டா நடந்துக்கிறாரு, இது உங்களுக்கு மட்டும் வரல, நானும் வெங்கட்டும் ஷோ பண்ணப்ப நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இஸ்ரேலுக்கு எதிராகவே பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு இது.
ம். ம்.
அன்னைக்குமே நிறைய பேர் வந்து ஏன் வந்து ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி அமைப்பை தீவிரவாத அமைப்புன்னு சொல்ல மறுக்கிறீங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க.
ம்.
என்ன பதில்
ஆமா, பதில் என்னன்னா, இஸ்ரேலுக்கு ஐநா சபையோட தலைவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இஸ்ரேலை எந்த ஒரு நாட்டாலையுமே கட்டுப்படுத்த முடியலையே, எப்படி இப்படி ஒரு தாக்குதலை தொடர்ந்து நடத்திட்டே இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. இந்த சந்தேகம் நமக்கும் இருக்கு.
இருக்கு? ஐநாவோட பொதுச் செயலாளரே தடை விதிக்கிறாங்க, israel எங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு.
ம். வரக்கூடாது அப்படின்ட்டு.
அது எந்த மாதிரி போக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியல.
எப்பவுமே வந்து ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று பேசுறதுதான் நம்ம குரலற்றவர்களின் குரலா தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது பாலஸ்தீனம் அப்படிங்கிறது காலங்காலமா தனிநாடு அங்கீகாரம் கேட்டு போராடிக்கிட்டு இருக்க ஒரு மக்கள். அந்த மக்கள் மேல மக்களை தாண்டி அந்த ஹமாஸ் படையோட இவங்க சண்டை போடுறாங்கன்னா அது வேற விஷயம். ஆனா கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள்னு 42,000 பேருக்கு மேல அந்த பாலஸ்தீனத்துல கொன்று குவிச்சிருக்கு இஸ்ரேல் ராணுவம். அப்படிங்கும்போது இது இனப்படுகொலையை தாண்டி வேற என்னவா இருக்க முடியும் அப்படிங்கிறது தான்.
ஆமா, அங்க தாண்டி இப்ப லெபனானுக்குள்ளேயே வராங்க. இப்ப இஸ்ரேலோடது என்னவா இருக்குன்னா, முதல்ல israel வந்து பாலஸ்தீன நாடா இருந்தது.
ம்.
பிரிட்டன் தான் வந்து யூதர்களை ஹிட்லர் ரொம்ப கொல்றாரு, அவங்களுக்கு ஒரு தனி நாடு தேவைன்னு சொல்லிட்டு வளைகுடா நாடுகள்ல பார்த்தப்பதான் சரி பாலஸ்தீனம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்துக்கு கீழே வந்து இடம் கொடுத்தாங்க. இவங்க மெல்ல மெல்ல வந்து பாலஸ்தீனர்களோட இடத்த அதிகமாக கொடுத்து வாங்குறது. இப்ப அந்த லேண்ட் வேல்யூ 10 ரூபா அப்படின்னா 100 ரூபா கொடுத்து வாங்குறது.
ம்.
பாலஸ்தீனர்களுக்கு தெரியாம காசு வருதேன்னு சொல்லிட்டு லேண்டை கொடுத்து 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 இப்ப அவங்க ரொம்ப சின்ன இடத்துக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நாடு தான். இப்ப என்னன்னா இப்ப பிரிச்சு கொடுத்துட்டாங்க யாசர் அராஃபத் காலத்திலே. சரி ஓகே நீங்க அதோட நின்னுக்கோங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், கூட வாழலாம் தான் கேட்டாங்க. பட் israel அப்பயும் வந்து அதுக்கு ஒத்துக்கவே கிடையாது. எங்களுக்கு முழுசா வேணும்னு கேட்டுட்டு அந்த மக்களை வந்து அழிக்கிறது ஏத்துக்கவே முடியாது. அதே சமயத்துல ஹமாஸ், ஹவுதி இவங்கெல்லாம் வந்து ஆயுதங்களை ஏந்தி போராடுறதுன்னு ஏத்துக்கவே முடியாது. ஆனா நம்ம நாடுங்கிறது அகிம்சை வழியில சுதந்திரம் பெற்ற ஒரு நாடு, காந்தி வழியே இல்ல நடக்கிற ஒரு நாடு, அகிம்சை வழி தான் நம்ம போயாகணும்.
ம்.
ஏன்னா பிரதமர் மோடி வந்து டெரரிஸ்ட் அட்டாக்கை ஏத்துக்க முடியாதுங்கிறதான் வந்து ட்விட்லாம் வந்து பண்ணியிருக்காரு.
ஆமா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த பாலஸ்தீனத்துக்குள்ள வந்தவங்க இங்க லெபனான்லயும் அப்பாவி மக்கள் அந்த பேஜர் அட்டாக் மாதிரியான விஷயங்கள்லையும் இது பண்ணாங்க. இப்ப தரைவழி தாக்குதல்லையும் அப்பாவி மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியா அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா யூதர்களுக்கு அந்த காலத்துல ஒரு இனப்படுகொலை தான் ஹிட்லரால செய்யப்பட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு இனமா தான் மாறினாங்க. அவங்களே இப்ப பாலஸ்தீனத்துல அது பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு சோகமான விஷயம்தான். ஸோ இஸ்ரேலுக்கு நம்ம ஆதரவாவோ எதிராவோ, யாருக்கும் ஆதரவாவோ எதிராவோ நம்ம பேசல. ஸோ நியாயத்தின் பக்கம் தான் நம்ம பேசுறோம். வெளியில இருந்து பார்க்கும்போதே தெரியுது இல்ல இஸ்ரேல் வந்து இந்த அளவுக்கு ஒரு கொடூரத்தை வந்து நிகழ்த்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது.
இதுல இன்னொன்னு என்னன்னா, என்ன புரிஞ்சுக்க முடியல, இந்த போர் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, ஹமாஸ் அமைப்பு பேராஷூட்ல வந்து இறங்குனாங்க இஸ்ரேலுக்குள்ளார, இறங்கி நிறைய பேரை கொன்னுட்டாங்க, அதனாலதான் நாங்க வந்து போர் தொடுக்க ஆரம்பிச்சோம்னு israel தரப்பு சொல்றாங்க. பேராஷூட்ல இறங்கி வர்றதை இஸ்ரேலால கண்டுபிடிக்க முடியலையா.
இன்னொன்னு
ஆனா வந்து ஈரான்ல இருந்து எத்தனை கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கிற ஈரான்ல இருந்து வர ஏவுகணையை இவங்களால வந்து Iron Dome கொண்டு தடுக்க முடியுதான்.
ஏவுகணைய.
இது எப்படி அவங்க என்னென்ன வாய்ப்பு பயன்படுத்திட்டே இதை வாய்ப்பை பயன்படுத்தி அழிக்கணும் அப்படிங்கிறத முடிவெடுத்துறாங்கன்னு தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியுதுல்ல.
ம். ஆமா. இதுல இந்த போர் ஆரம்பிக்கும் போதே நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம்தான், உலகத்திலே ஒரு பவர்ஃபுல் வான் பாதுகாப்பு அமைப்புனா அந்த Iron Dome தான். ஆனா அவங்க israel, அதாவது ஹமாஸ் வந்து தாக்குதல் நடத்தினது எங்களுக்கு தெரியல, அந்த அயன் டோமால தடுக்க முடியாம எங்க இதுல 1200 பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு அந்த சந்தேகம் வந்தது. இவங்க வந்து வாண்டடா ஃபர்ஸ்ட் அவங்க தான் அடிச்சாங்கிறத பயன்படுத்தி இனப்படுகொலையில ஈடுபட போறாங்கிறது அப்பவே நிறைய பேர் சொன்னாங்க. இப்ப அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது உண்மைதானோங்கிறது தான் நமக்கு தோணுது.
அதுல ஹமாஸ்ல இருந்து ஏவுகணையை தாக்குனாங்க, பேராசூட் இறங்கி வந்தாங்கன்னு israel தான் சொல்றாங்க.
ம்.
அதை பார்க்க முடியலையா அங்க இருந்த ராணுவத்தாலங்கிறப்ப நிறைய கேள்விகள் தான் செய்தி.
ஆமா. ம்.
ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி israel வந்து அது முக்கியமா நெதன்யாகுவோட பதவி வெறியால தேர்தலை செஞ்சா தொத்து போயிருவோமோங்கிறதுக்காக ஒட்டுமொத்த நாடுகளையும் இப்ப வந்து இன்வால்வ் பண்ணிட்டு இருக்காரோங்கிற அச்சம் நமக்கு எல்லாமே இருக்கு.
ம். நாலாவது கேள்வியும் israel சம்பந்தப்பட்டது. ஆனா இந்தியா அரசோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியால இருந்து நிறைய இளைஞர்களை இஸ்ரேலுக்கு வேலைக்கு அனுப்புறாங்களாமே, அதை பத்தி பேசுங்க அப்படின்னு சதீஷ்ங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு. ஆமா, இங்க இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த ஆபத்தான சூழ்நிலையிலையும் இஸ்ரேலுக்கு வேலைக்கு போறாங்க. என்ன அப்படின்னா, இது போன ஆண்டு அக்டோபர் 7 இந்த போர் தொடங்குச்சு. israel ஹமாஸ் போர் வந்து தொடங்குச்சு. நவம்பர் 2023 israel அரசும் இந்திய அரசும் ஒரு ஒப்பந்தம் வந்து சைன் பண்றாங்க. G2G, அதாவது கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் ஒப்பந்தம் ஒன்று சைன் ஆகுது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்தியால இருந்து வேலைக்கு அங்க ஆட்களை அனுப்பணும் அப்படிங்கிறது தான் இது கவர்மெண்ட் போட்ட ஒரு ஒப்பந்தம். இந்திய கவர்மெண்ட் அதுக்கு ஓகேன்னு சொல்லி இங்க இருந்து நாங்க அனுப்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 40,000 பேர் வேணும் அப்படின்லாம் வந்து இங்க இருந்து இஸ்ரேலுக்கு வந்து பிரதமர் மோடி போனப்பெல்லாம் கூட நெதன்யாகு வந்து கேட்டுட்டு இருந்தாரு, 40,000 இந்தியர்களை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போருக்கு அப்புறம் ஏன் அவங்களுக்கு ஆள் அதிகமா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, அங்க கிட்டத்தட்ட 80,000 90,000 பேர் பாலஸ்தீனர்கள் தான் இந்த மாதிரி கட்டுமான தொழில் அந்த மாதிரியான வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. பெயிண்ட் அடிக்கிறது, டைல்ஸ் ஒட்டுறது, இந்த மாதிரியான வேலைகள். இந்த போர் தொடங்கினோடனே பாலஸ்தீனர்கள்லாம் israel வந்து விரட்டி அடிச்சுட்டாங்க. ஸோ கட்டுமான தொழில்லாம் அப்படியே நின்று போச்சு. ஸோ அதனால கட்டுமான தொழிலுக்கு வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி தான் israel வந்து இந்தியாவை அணுகுறாங்க. இந்திய அரசும் அதுக்கு ஒத்துக்கிட்டு உடனடியாக அதை பண்ணித்தரோம்னு சொல்லிட்டு இங்கே வந்து மத்திய திறன் மேம்பாட்டு அமைச்சகம், அதுக்கு கீழே நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கமிஷன் வந்து இயங்குது. இந்த அமைப்பு வந்து என்ன பண்றாங்கன்னா, எல்லா மாநிலத்துக்கும் சர்க்குலர் அனுப்புறாங்க, இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு வேலைக்கு போக இளைஞர்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. பெருசா எந்த மாநிலமும் அதுக்கு வந்து கண்டுக்கல. அப்படிங்கும்போது ஹரியானாவும் உத்தரப்பிரதேசமும், பாஜக ஆட்சியில இருக்கிற ஹரியானாவும் உத்தரப்பிரதேசமும் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி தேர்வெல்லாம் வச்சு, நேர்முக தேர்வெல்லாம் வச்சு அதுல ஆயிரக்கணக்கான பேர் வந்து கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து அங்க ஆள் எடுத்து ஒரு 5000 பேரை முதற்கட்டமா அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இப்ப திரும்பியும் எங்களுக்கு 15,000 பேர் வேணும், 5,000 பேர் இந்த சுகாதார உதவியாளர்களா வேணும், 10,000 பேர் கட்டுமான தொழிலுக்கு வேணும்னா திரும்ப இப்ப வந்து மகாராஷ்டிரால புனேல வந்து இதுக்கான ஒரு தேர்வு நடந்து அதையும் வந்து இப்போ நடத்தி முடிச்சிருக்காங்க. இதுல என்னன்னா, அந்த இளைஞர்கள், வடமாநில இளைஞர்கள் சிலர் வந்து தேசிய ஊடகங்களுக்கு பேசியிருக்காங்க. இந்த மாதிரி போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இஸ்ரேல்னு ஒரு நாடு இருக்குது, எங்களுக்கு இந்த போர்ல செய்தியெல்லாம் வந்தோன்னு தான் தெரியும். ஆனா என்ன பண்றது, இங்க நாங்க வந்து பெயிண்ட் வேலைக்கோ இல்ல வேற ஏதோ வேலைக்கு போனா எங்களுக்கு ரொம்ப கம்மியான சம்பளம் தான் கிடைக்கும். அதை வச்சு இவ்வளவு பெரிய குடும்பத்தை எங்களால நடத்த முடியாது. இங்க விலைவாசியும் உயர்ந்துகிட்டே போகுது, எங்களுக்கான வேலையே இல்லை. அப்படிங்கும்போது தான் இந்த வேலையை உயிரை பணையம் வச்சு கூட நாங்க போறதுக்கு தயாரா இருக்கோம். அந்த அளவுக்கு இருக்கு இங்க வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது. நாங்க வந்து போக தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேட்டிலாம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னா 1,92,000 ரூபா மாச சம்பளம் வந்து கொடுக்குறாங்களாம் israel, இந்திய ரூபாய் படி.
இந்திய ரூபாய்ப்படியா?
அதே மாதிரி தங்குறதுக்கு இடம், மருத்துவ காப்பீடு, அப்புறம் வந்து சாப்பாடு எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க.
அந்த சம்பளம் மாசம் மாசம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். முடியிறப்பதான் கொடுக்கறதாவும் படிச்சேன்.
அது வந்து நமக்கு அது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த மாதிரி அங்க போறாங்க அப்படிங்கும்போது உச்சத்துல இருக்கு போர், இந்த டைம்ல எந்த ஆபத்தும் இருக்காதுங்கிறத நம்பி எப்படி இந்திய அரசு அனுப்புறாங்கிறதே நமக்கு தெரியல. இதுக்கு எதிராக வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா israel முதலாளிகளுக்கும் சேர்த்து மோடி அரசு வந்து வேலை பார்க்குது. அங்க கட்டுமான தொழிலுக்கு ஆள் இல்லைன்னா இவங்க அனுப்பிச்சு வைக்கிறாங்க அப்படிங்கிறது. இதை பிரபல எழுத்தாளர் அருந்ததி ராய் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலோட இனப்படுகொலைக்கு அமெரிக்கா வந்து அவங்க கிட்ட அதிகமா இருக்கிற பணத்தையும் ஆயுதத்தையும் கொடுத்து உதவி பண்றாங்க. அதே மாதிரி இந்தியால அதிகமா இருக்கிற வறுமையில வாடுற வேலையில்லா ஏழைகளை வந்து இந்தியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இதுதான் அதிக அளவுல இங்க இருக்கு, அங்க பணமும் ஆயுதமும் இருக்கு, இங்க இதுதான் இருக்கு, இதை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்து உதவிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்குமே அந்த கேள்வி இருக்கு. ஏன்னா israel வந்து ஒரு இனப்படுகொலையில ஈடுபட்டு இருக்கும்போது எதுக்கு இந்தியா முதல்ல இந்த மாதிரியான ஒரு உதவியை, அதுவும் ஆபத்தை தெரிஞ்சு ஏன் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி மத்திய அரசு நோக்கி நம்மளுமே கேட்கலாம்.
ஏன்னா வெளியுறவுத்துறையிலிருந்து இப்ப ஈரானுக்கு யாரும் போகாதீங்க, போர் பதற்றமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இஸ்ரேல்லையும் தானே இருக்காது, இப்ப israel தானே அடிச்சிருக்கு ஈரானு, அது மட்டும் சொல்லாம இருக்கிறாங்க.
ஆமா. ம். இப்ப என்ன சொல்ற, அதாவது பாலஸ்தீன பகுதிக்கு போகாதீங்க, இங்க இருந்து தான் தாக்குதல் நடத்துறாங்கன்னு வேணா சொல்லுவாங்களே தவிர இஸ்ரேலுக்கு போக வேணாம்னு சொல்ல இப்ப அனுப்பி வைக்க போறாங்க. ஆனா israel அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியர்கள் இங்க பாதுகாப்பா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா போன மார்ச் மாசத்துல இந்த ஹிஸ்புல்லா ஒரு தாக்குதல் நடத்துனாங்க இஸ்ரேல்ல. அதுல வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு இந்தியர் வந்து உயிரிழந்தார். 2 இந்தியர்கள் படுகாயம் அடைஞ்சாங்க. இந்த மாதிரி அங்க இருக்கிற இந்தியர்களுக்கு அப்ப என்ன பாதுகாப்பு இருக்குங்கிற கேள்வி இருக்கு. ஆனா ஆயிரக்கணக்கான இளைஞர்களை அங்க அனுப்பிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து
மனிதவளம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்றாங்கன்னா அது யார் கேட்கறது?
ஆமா, இங்க வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறனால அவங்களும் இளைஞர்களும் என்ன பண்றது, இவ்வளவு சம்பளமும் கிடைக்குது, உங்க குடும்பத்தை நடத்த வேற வழி இல்லைங்கும் போது கிளம்பி போறாங்க.
ஆமாப்பா, ஆமா, நிறைய பேர் மேற்கு வங்கத்துல இருந்து வந்து சென்னையில ஒருத்தர் இறந்து போயிட்டாரே சாப்பாடுக்கு வழி இல்லாம, கதர்கான் அப்படிங்கிற ஒரு ரொம்ப சோகமான நிகழ்வுல அது.
ம். ம்.
சோத்துக்கே வழி இல்லாம இங்க வராங்க, மாநிலம் விட்டு மாநிலம் வராங்க. சரி உயிரே போனாலும் பரவாயில்ல, நாடு விட்டு போறாங்க.
நாடு விட்டு நாடு போறாங்க.
ரொம்ப சோகமா தான் இருக்கு. KM follower, அதே மாதிரி சேலம் செல்வமணி, என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த மைக்கில் காக்கா குரல் கேட்குமா?
ம். ம்.
அதே மாதிரி மைக்கு நம்ம புது மைக்கு வாங்கியிருக்கோம்ல, மைக்கோட ஆடியோ ரொம்ப நல்லா இருக்கு, உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் காக்கா எங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் லைக்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
நானும் போய் அதுல லவ்லாம் போட்டிருந்தேன்.
காக்காவை நிறைய பேர் ஃபேன்ஸ் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நாங்களும் அவரை தான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்ப காக்கா போய் கொஞ்ச நாள் குருவி வந்துச்சு. பட் நம்ம ஷோ பேசுறப்ப குருவி பறந்துருது.
ம்.
ஆனா ஷோ வந்தப்ப சில குருவிகள் சவுண்ட்லாம் கேட்க முடிஞ்சுது. அதே மாதிரி சத்யாங்கர நேயர் வந்து முக்கியமான 3 பாயிண்ட் வந்து போட்டிருக்காரு.
ம்.
எவன் பார்த்த வேலடா, நம்ம ஒரு செக்மெண்ட் கொடுக்குறோம் மீம்ஸ்ல, ஏன் அது வந்து ஜெண்டர் பேஸ்டா இருக்கு, ஃபீமேல் இருக்காங்க, டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க அவங்க. அது வந்து ஒரு படத்துல அந்த டைலாக்.
இன்டென்ஷனலா எதுவும் பண்ணல. அது வந்து ஒரு படத்துல வந்து ஃபேமஸ் டயலாகுங்கிறனால வச்சிருக்கோம்.
ஆமா, அதேதான். அதே மாதிரி கீச்சுக்கல் ட்விட்டரே இப்ப இல்ல, அப்புறம் ஏன் கீச்சுக்கல்னு வச்சிருக்கீங்க, வேற பேரு இங்க அப்டேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இருக்காரு. நிச்சயம் பரிசீலனை பண்றோம்.
ஓகே.
அடுத்து மூணாவது என்னன்னா, ஏன் 2 ஆண்கள் பண்றாங்க, ஒரு ஃபீமேல் ஆங்கர் பண்ணக்கூடாதாங்கிறத கேட்டிருக்காங்க. ஃபீமேல் ஆங்கர் வந்தாங்கன்னா நிச்சயம் பண்ணலாம்.
பண்ணலாம். அதுக்கு நாங்க எதுவும் ஆமா.
ஆமா, எந்த விதமான பாகுபாடும் கிடையாது இம்பர்ஃபெக்ட் ஷோல.
கிடையாது. ம்.
பட் அது அமைஞ்சது அப்படியே வந்து போய்கிட்டு இருக்கு. எதிர்காலத்துல நடக்கலாம், வாய்ப்பெல்லாம் இருக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
வேற யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்க, நம்ம வந்து இங்க பண்ணலாம். இம்பர்ஃபெக்ட் ஷோ 3 பேர் கூட வந்து பண்ணலாம்.
ஆமா.
கரெக்டா? ஓகே. விருப்பமானவங்க வந்து இம்பர்ஃபெக்ட் ஷோட வீடு இருக்காம கூட உங்க மெயில் அனுப்பிச்சு விடுங்க. நம்ம சேர்ந்து கூட கமெண்ட் ஷோ கூட வந்து பண்ணலாம் எதிர்காலத்துல.
பண்ணலாம். ம்.
அது நிறைய சஜஷன்லாம் கொடுத்ததுக்கு நிச்சயம் எங்க டீம்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் மாற்ற முயற்சி பண்றோம். நிறைய பேர் சஜஷன்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ் நிகழ்ச்சி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஆதரவு உங்களுக்கு நிறைய கேள்வி கேட்குறாங்க.
ம்.
ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நிறைய கேள்வி எடுத்துட்டு வந்தோம். பட் வந்து இன்னைக்கு israel ஹமாஸை பத்தி, இந்த israel ஈரானை பத்தி நிறைய பேச வேண்டியதாயிருச்சு.
ம். ஆமா.
காரணம் என்னன்னா, நம்ம ஷோல அவ்வளவுதான் பேச முடிஞ்சுது.
ம்.
பட் மக்களுக்கான கேள்விகளும் பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பா இந்த நிகழ்ச்சி வந்து பயன்படுத்திக்கிட்டோம்.
ஆமா. அதனால தொடர்ந்து கேள்வி கேளுங்க. அடுத்த வாரம் வந்து சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.
உங்கள் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அமைதியான சூழலில் இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களா? அப்போ கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.